இருக்கிறதுனால சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து அன்று நெய், அதாவது 3 எண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் கலந்த இரும்பு அகலில் கும்பராசிக்கு ஈகை, மீனராசிக்கு உழைப்பு. இன்றைய விசேஷம் சதுர்த்தி விரதம் மற்றும் வாஸ்து பூஜை. வாஸ்து பூஜை நேரம் இன்று காலை 11:58 மதியம் 12:34 வரை. இன்று அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 24ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் கார்த்திகை. இன்றைய சூரிய உதயம் 7:04, சூரிய அஸ்தமனம் 6:54. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி. வளர்பிறை சதுர்த்தி திதி முடியும் நேரம் இன்று இரவு 11:52க்கு. அதன் பிறகு பஞ்சமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பூராடம். பூராடம் நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 25ஆம் தேதி அதிகாலை 12:23க்கு முடிவடைந்து உத்திராடம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:03 8:02 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 3:56 4:55 வரை. மாலை வேளையில் 6:54 8:23 வரை. ராகு கால நேரம் காலை 8:32 10:01 வரை. யமகண்ட நேரம் 11:30 12:59 வரை. கூலிகன் மதியம் 2:27 3:56 வரை. சந்திராஸ்தம ராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது 25ஆம் தேதி காலை 6:57க்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு தெளிவு, கடக ராசிக்கு பயம், சிம்ம ராசிக்கு தடங்கள், கன்னி ராசிக்கு மேன்மை, துலாம் ராசிக்கு சோதனை, விருச்சக ராசிக்கு முயற்சி, தனுசு ராசிக்கு நலம், மகர ராசிக்கு சிரமம், கும்ப ராசிக்கு ஈகை, மீன ராசிக்கு உழைப்பு. இன்றைய விசேஷம் சதுர்த்தி விரதம் மற்றும் வாஸ்து பூஜை. வாஸ்து பூஜை நேரம் இன்று காலை 11:58 மதியம் 12:34 வரை. இன்று நம்ம பரிகார வகையிலே சனி பகவானுக்கு பார்ப்போம். சனி பகவானுக்கு நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று அந்த நவக்கிரக மேடையிலே வீற்றிருக்கும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வாருங்கள். இவருக்கு விசேஷமாக கருங்குவளை மலர்கள் சாற்றி இவர்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் மிகவும் உத்தமமாக இருக்கும். தொடர்ந்து இவர்களுக்கு வந்து நீங்கள் காகத்திற்கு அன்னமளிக்க வேண்டும். இது நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து ஜாதகம் பார்க்காட்டி கூட பொதுவாகவே அவர்கள் வந்து காகத்திற்கு சனிக்கிழமை அன்னிடணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து காலங்காலமாக நம்ம செஞ்சுக்கிட்டு வர ஒரு விஷயம். இதை செய்ய மறந்துடாதீங்க.
அப்புறம் நாளடைவில் வந்து இவருடைய அந்த அருள் கடாட்சியம் நமக்கு கிடைக்கும். இந்த காகத்துக்கு அன்னம் கொடுக்கறதுனால சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து அன்று நெய், அதாவது 3 எண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் கலந்த இரும்பு அகலில் ஊற்றி நீங்கள் அதை வந்து மேற்கு திசையை நோக்கி அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வைத்தீர்கள் என்றால் சனி பகவானுடைய தோஷம் நீங்கி அவருடைய அருள் கடாட்சியம் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.